இரட்டை இலை சின்னத்தில் ஓபிஎஸ் போட்டியிடும் தொகுதி அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஒரு காலத்திலே மிக மிக ஒரு முக்கியமான தலைவராக அறியப்பட்டார். ஆனால் இன்று ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கும் அதற்கும் எந்த விதமான சம்மதம் இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் இருந்திருக்காங்க அதிமுக. இருந்த போதிலுமே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இன்று வரைக்கும் ஓபிஎஸ் உடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை என்பது பேசிக்கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டுதான். சரி, இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இரட்டை இலை சின்னத்தில் தான் ஓபிஎஸ் போட்டி போட போகிறார். அதுவுமே அவர் குறிப்பிட்ட தொகுதியில் தான் போட்டி போட போகிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டு. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசனுடைய கட்சியும் அதிமுக பாஜக கூட்டணியிலே இருக்கிறது. தேமுதிக கூட்டணியில் வரப்போகிறார்கள். பாமக கண்டிப்பாக கூட்டணியில் வந்து இணைந்து கொள்வார்கள். அதே போல தமிழக வெற்றி கழகமும் கூட்டணியில் இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை கொடுத்து விட்டார். ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை கொடுத்து விட்டார். ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் நமது பாஜக கைவிடுமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. ஏன்னா தென் மாவட்டங்களில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்குகள் என்பது அதிகம். அதன் காரணமாக ஓபிஎஸும் நமது டிடிவி தினகரனும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கூட்டணியிலே இடம் பெறுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிய ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ் பாஜகவுடைய சின்னத்திலே போட்டியிடுவாரா? கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பல சின்னத்திலே போட்டியிட்டார், தனிப்பட்ட சின்னத்திலே போட்டியிட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் பிரச்சனை என்பது இத்துடன் முடிவுக்கு வரப்போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணியில் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்து விட்டால் இரட்டை இலை சின்னத்துக்குரிய பிரச்சனை என்பது முடிவுக்கு வந்துவிடும். இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக இரட்டை இலை சின்னத்தில் தான் ஓபிஎஸ் போட்டியிடப் போகிறார். ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடப் போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. எந்த தொகுதியில் ஓபிஎஸ் போட்டியிடலாம்? அதே போல ஓபிஎஸ் பக்கம் நான்கு எம்எல்ஏக்கள் இதுவரைக்கும் இருக்கிறாங்க. இந்த முறை எத்தனை தொகுதிகளை கேட்டு எந்தெந்த தொகுதிகளில் நாம் போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தரப்பினர் இப்பொழுதே ஆய்வுகளை செய்ய ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. தனிப்பட்ட சின்னத்தில் போட்டியிட்டால் கூட வாக்குகள் சிதறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் அதிமுகவுடைய சின்னத்திலே இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறுவது நிச்சயம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் ஓபிஎஸ் இருந்து கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக பாஜக கூட்டணி, பாஜகவுடைய கூட்டணியின் மூலமாக அதிமுகவுடைய சின்னத்திலே ஓபிஎஸ் போட்டியிடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த போதிலுமே அவர் எந்த தொகுதியிலே போட்டியிடப் போகிறார், இதற்கு முன்பாக சட்டமன்ற உறுப்பினர் கூடிய அந்த தொகுதியிலே போட்டியிட போகிறாரா அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் வெளியிடப்படலை அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.